எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பனிக்குட நீர் பற்றாக்குறையா? பனிக்குட உடைஞ்சு போச்சு, ரொம்ப நேரம் கழிச்சு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதால பிரசவ சிக்கலாயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது முக்கியமாக கர்ப்பிணிகளுக்கான மெசேஜ் தான். பனிக்குட நீர் எப்பொழுதுமே ஒரே அளவில் இருக்கணும், சரிங்களா? பனிக்குட நீர் என்பது என்ன, அது குறைந்து போனால் எவ்வளவு சிக்கல் வரும், அது குறைய காரணம் என்ன அப்படின்னு பல கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு. அது முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் கிட்ட இருக்கு. கர்ப்பத்தின் போது கர்ப்பப்பையில இருக்கும் குழந்தைக்கும் கர்ப்பப்பைக்கும் இடையே ஒரு நீர்ப்படலை இருக்கும். குழந்தையை சுற்றி இருக்கும் இந்த நீரை Amniotic fluidன்னு சொல்லுவாங்க. இது குழந்தையின் இயல்பான சுவாசத்துக்கும் பாதுகாப்புக்கும் உதவும். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த அந்த நீரானது சிலருக்கு குறைவாகவும் சிலருக்கு அதிகமாகவும் இருக்கும். இது குறையும் போது அது குழந்தைக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். பனிக்குட நீர் குறைவதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கு. குழந்தையிடம் உள்ள பிரச்சனையால இந்த நீர் பற்றாக்குறை ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா தாயிடம் உள்ள குறைபாடாலும் இது ஏற்படலாம். குரோமோசோம் குறைபாட்டின் காரணமாக சில குழந்தைகளுக்கு இப்பிரச்சனை ஏற்படும். யூரினரி டிராக்ட் அடைப்பு காரணமாக இந்த பிரச்சனை ஏற்படும். யூரினரி டிராக்ட் அடைப்பு ஆண் குழந்தைகளுக்கு தான் ஏற்படுமா. அடுத்ததா நஞ்சுக்கொடி மூலம் குழந்தைக்கு இரத்த ஓட்டம் குறையும் போதும் குழந்தையின் கிட்னி வளர்ச்சி குறைபாட்டின் காரணமாகவும் ஏற்படும். மிகினிசி பிரச்சனைனாலும் பனிக்குட நீர் குறைந்து போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தாயிடமிருந்து ஏற்படும் பிரச்சனைகள்ல கர்ப்பப்பையில ஏற்படும் நோய் தொற்று ஒரு முக்கிய காரணம். கர்ப்பிணிக்கு ஏற்படும் இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனைகள் போன்றவையும் காரணமாக இருக்கலாம். நஞ்சுக்கொடியானது முறையான வகையில் அமையாம ஏடாகுடமா கர்ப்பப்பையில ஒட்டி இருந்தாலோ பனிக்குட நீரின் அளவு மாறுபடும். பிரசவ தேதி தாண்டி போகும்போதும் இயல்பாக பனிக்குட நீர் குறைய ஆரம்பிக்கும். வயிற்றில குழந்தையின் அசைவு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதுதான் இதற்கான பெரிய அடையாளம். குழந்தையை சுற்றி நாலா பக்கமும் இருக்கும் இந்த பனிக்குட நீர் குறைந்தது 2 சென்டிமீட்டர் அளவிலாவது இருக்கணும். அதை விடவும் குறையும் போது குழந்தை சுற்றி வராம கர்ப்பப்பையில ஒரே இடத்துல ஒரே நிலையில நின்றுடும். இதனாலதான் பிரசவத்தின் போது குழந்தை தலைகீழாக இருப்பதாக சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல குறுக்கு நெடுக்கமாக நின்று போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக அந்த நஞ்சு கொடியானது கர்ப்பப்பையோடு ஒற்றி கொண்டிடும். இதனால குழந்தைக்கு போக வேண்டிய இரத்த ஓட்டம் சீராக இல்லாம போவதனால குழந்தையின் மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது.
அதனால குழந்தையின் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படலாம். நுரையீரல் வளர்ச்சியிலும் குறை ஏற்படலாம். பிரசவத்துக்கு முன்னும் பின்னும் குழந்தைக்கு மூச்சு திணறல் போன்ற நிறைய சிக்கல்கள் ஏற்படும். ஒரே நிலையில இருப்பதனால கிளப் ஃபுட் எனப்படும் குழந்தைக்கு வளைந்த நிலை பாதங்களும் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க மருத்துவர்கள். நஞ்சு கொடியின் அழுத்தத்தின் காரணமாக குழந்தையின் முகத்திலும் மாறுதல்கள் ஏற்படலாம். இன்னும் நீர் வற்றும் பொழுது குழந்தையின் உயிருக்கே கூட பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் தான் பனிக்குட நீர் மிகவும் குறைந்து காணப்படும் நிலையை எமர்ஜென்சி சூழ்நிலை எப்படின்னு சொல்றோம். சிலருக்கு கர்ப்பப்பை ரொம்ப சிறியதா இருப்பதை பார்த்து கூட பனிக்குட நீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதை கண்டறியலாம். கர்ப்பத்தின் ஆரம்ப கால ஸ்கேன்கள்ல தோன்றும் மாறுபாட்டால ஒருவேளை பனிக்குட நீர் குறைபாடு ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறியப்பட்டால் குரோமோசோமல் டெஸ்ட் செய்து பார்ப்பாங்க. எதனால இந்த பிரச்சனை ஏற்படுது, இது சரி செய்ய முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. குழந்தையின் நிலை எவ்வாறு இருக்குது, இவற்றை பொறுத்தே அந்த கர்ப்பத்தை நீட்டிப்பதா வேண்டாமா என ஆலோசனை செய்யப்படும். குழந்தை மோசமான நிலையை தாண்டிவிடும் பட்சத்துல 6ஆம் மாதத்தில் குழந்தையின் அனாட்டமியை பரிசோதித்து பார்க்க வேண்டும். தண்ணீரின் அளவு எவ்வளவு இருக்கிறது, நஞ்சு கொடியில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதா, குழந்தையின் மூளைக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் கிடைக்கிறதா, இவற்றையெல்லாம் கடைசி 3 மாதங்கள்ல பரிசோதிப்பாங்க. தண்ணீர் குறைவாக இருக்குமானால் கர்ப்பிணி நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும், நிறைய ஓய்வு எடுக்க வேண்டும், புரதச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். கால் வீங்கி இருந்துச்சுன்னா கீழே தொங்க போடாம நீட்டி வைத்துக் கொள்ளணும். தாய்க்கு ரத்த அழுத்தம் இருந்தா அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேணும். குழந்தையின் நுரையீரல் முறையான வளர்ச்சி அடைந்து விட்டதா என்றால் நார்மல் டெலிவரிக்கு ஏற்பாடு செய்யலாம். ஒருவேளை பிரசவ தேதி தாண்டி போனாலோ Doppler ஸ்டடியில் பிரச்சனை இருந்தாலோ இவ்வளவு கவனிப்புக்கு பின்னும் பனிக்குட நீர் குறைந்து கொண்டே போனாலோ குழந்தையின் இதய துடிப்பு சரியில்லை என்றாலோ உடனடியாக சிசேரியன் செய்ய வேண்டி இருக்கும். கர்ப்பகாலம் முழுவதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடைசி நேரத்தில் பனிக்குட நீர் பாதி போன பின்னாடி மருத்துவமனைக்கு வந்துச்சுன்னா கூட்டிட்டு வந்தாங்கன்னா அதுவுமே பிரச்சனை தான். அப்போதும் முடிந்தவரை கர்ப்பப்பைக்கு செயற்கையாக நீரை ஏற்றி சுகப்பிரசவம் செய்ய முயற்சிப்பாங்க. சில நேரங்கள்ல குழந்தை வயிற்றுக்குள்ளேயே மலம் கழித்திடும். அப்போது இந்த Amnio infusion என்ன செய்யும் போது குழந்தை அந்த மலத்தை முழுங்காம இருக்கும். அப்படியும் முடியாத போதுதான் சிசேரியன் செய்ய வேண்டி வரும். இல்லைன்னா குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுடும். சிலர் நீர் முழுவதும் வடிந்த பின் வருவாங்க. இது ரொம்ப ரிஸ்க், உடனடி சிசேரியன் தேவைப்படும். இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகு குழந்தை பிறந்த பின் மலஜலம் ஒழுங்கா கழிக்கிறதா, மஞ்சக்காமலை இருக்குதா, நுரையீரல் வளர்ச்சி சரியாக இருக்குதா, சர்க்கரையின் அளவு ஓகேவா என அனைத்தையுமே பரிசோதிப்பாங்க.
பனிக்குட நீர் பற்றாக்குறையால் ஏற்படும் பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே பார்த்தா சரி செய்துவிட முடியும். ஆண் குழந்தைகளுக்கு ஏற்படும் யூரினரி டிராக்ட் அடைப்பை வயிற்றுக்குள்ளேயே சர்ஜரி மூலமாக நீக்கிவிட முடியும். தாய்க்கு ஏற்படும் கர்ப்பப்பை நோய் தொற்றுக்கு ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கொண்டா சரியாயிரும். தாயினால் ஏற்படும் பிரச்சனையாக இருந்தா அடுத்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை வர வாய்ப்புண்டு. முன்கூட்டியே இதற்கான கவுன்சிலிங் பெற்று கவனமா பார்த்து கொள்ளும் போது இந்த பிரச்சனையை எளிதில் கடந்து விடலாம். குழந்தைக்கு போக வேண்டிய இரத்த ஓட்டம் சீராக இல்லாம போவதால குழந்தையின் மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது. அதனால குழந்தையின் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படலாம். நுரையீரல் வளர்ச்சியிலும் குறைபாடு ஏற்படலாம். கர்ப்பப்பையில பனிக்குடத்தின் நீரின் அளவு எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தோம்னா 36 வாரத்திலிருந்து 38ஆம் வாரம் வரை 800 மில்லி அளவிலிருந்து 1000 மில்லி அளவு இருக்கணும். அதை விட 3 மடங்கிற்கு அதிகமாக, அதாவது 3 லிட்டருக்கு மேல காணப்படுவதோ பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். குறைவாக இருந்தாலும் பிரச்சனை தான், அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை தான். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு முறை நீங்க மருத்துவமனைக்கு செல்லும் போதும் பனிக்குடத்தின் நீரின் அளவை பரிசோதித்து வர்றது நல்லது. மருத்துவரிடம் கேட்டறியறது மிகவும் நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.